இந்த சபையில் கொஞ்சம் ரொம்ப உஷாராக பார்த்து பேச வேண்டியிருக்கு. ஏன்னா என் நீதி அரசர்கள் அமர்ந்திருக்காங்க. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இங்கே அண்ணன் கருணாகரன் அவர்களும் அமர்ந்திருக்காங்க. ஆமாம், அரசியல் சார்ந்தவங்க, கொஞ்சம் உஷாராக பேசணும். ஆமாம், கரெக்டாக குறிப்பிட்டார். நீதி அரசுன்னு சொல்லுங்கள், நிதி அரசுன்னு சொல்லாதீங்கன்ட்டு. ரெண்டுக்கும் ரொம்ப வேறுபாடு. ஆமாம், நீதி அரசருங்கிறது நமக்கானவங்க, தர்மத்துக்கானவங்க, நீதிக்கானவங்க. நிதி அரசுங்கிறது தெரியும் உங்களுக்கு, டோட்டலாக அப்படியே ஆப்போசிட் அவங்க. அதனால் ரொம்ப நீங்கள் கவனம் சொல்லணும். ஆமாம், நிதியரசு நிறையா ஒரு நாட்டில் நிறைஞ்சிருக்காங்க, நீதியரசு கம்மியாக இருக்காங்க. ஆமாம், அடுத்து உண்மையிலே இசை இப்போ இந்த இசை வெளியிட்டிருக்கு, நீங்களும் வந்து ரொம்ப சந்தோஷம். ஆமாம், நாங்களாம் நான் செந்தில் அண்ணன், நாங்கள் அன்புச்செழியன், இமான் அண்ணாச்சிலாம் நாங்கள் எங்கள் குடும்பம், எங்களுக்குள்ள வாழ்த்துக்கிறது எங்கள் கடமை. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே வந்து வாழ்த்துறது எங்களுக்கு பெருமை. அப்புறம் செந்தில் அண்ணன், என்னோட என்னோடய படத்தில் ஒரு நடிக்கலை இது வரைக்கும், இதுக்கப்புறம் நடிப்பாங்க. ஆனாலும் எதிரும் புதிரும் படத்தில் அந்த காமெடி ட்ராக் நம்ம எழுதுனது. ஆமாம், அதில் கவுண்டமணி அண்ணனும் செந்தில் அண்ணனும் நடிச்சிருக்காங்க. என்னோடய காமெடி ட்ராக்கு நடித்தது அப்போயே நான் வெற்றி அடைஞ்சு நினச்சிட்டேன். அப்பா, நம்ம ஒரு காமெடி ட்ராக்கு நம்மளோட வசனத்தை கவுண்டமணி அண்ணனும் செந்திலும் பேசிட்டாங்களே, அப்போயே எனக்கு ஒரு நிறைவு. அப்புறம் தான் திருப்பாச்சி சிவகாசிலாம். இந்த படத்தோட தயாரிப்பாளர் ரதிதேவி அவர்கள் ஒன்று சொன்னாங்க பேசும்போது, எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும், இதற்காக எத்தனை முறை வேண்டாலும் நான் தோற்று கொண்டே இருப்பேன். நாங்கள் நீங்கள் ஜெயிச்சு கொண்டே இருக்கணும். நீங்கள் முதல்ல வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. ஏன்னா என்றைக்கு நீங்கள் மாமியாரை கூட்டு வந்து மேடையில் ஏற்றி சால்வை போத்துட்டீங்களோ அன்றைக்கி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு மாமியாரை கூப்பிட்றதே பெரிய விஷயம். அதில் மேடையில் ஏற்றி சால்வை போத்தி அப்போ நீங்கள் சரியான ஒரு வீரப்பெண்ணுன்னு சொல்லலாம், ஆளுமைன்னு சொல்லலாம், இது மிகப்பெரிய வெற்றியும் சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையிலே இந்த அளவுக்கு ஒரு சிங்கப்பெண்ணு சொல்லலாம், என்னென்னு சொல்லலாம் உங்களை. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சினிமாவில் வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணார், கதாநாயகி பாவம் அவரும் பில்டப் பண்ணியிருக்காரு. ஆனால் பகவதி பாலா வந்து ஒரு ஒரு விவரமான இயக்குனர். ஏன்னா ஃபஸ்ட்டே கொண்டாந்த ஹீரோ நிறுத்திட்டா ஏதோ விமர்சனம் பண்ணுவாரோ, கலரு சரியில்லை, உயரம் சரியில்லை, அவளுக்கு நான் நினச்ச மாதிரி இல்லை, இப்படிலாம் சொல்லிடுவாருன்ட்டு ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு வயசில் ஒன்று, அப்புறம் நாற்பத்தஞ்சு வயசில் ஒன்று, இப்படி காட்டி காட்டி கடைசியாக எதை காட்டினாலும் ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டு கடைசி காட்டியிருக்காரு. அவரும் ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா முப்பது நாற்பது இப்போ தானே பதினெட்டு இருபது வயசில் காட்டுறாரு, ஓகேன்ட்டார். அதனால் அங்கேயே நம்ம இயக்குனர் விவரமான ஆளாக இருக்கார்.
அப்படிதான் சார் ஏமாந்தேன்.
ஆமாம், இதெல்லாம் ஏமாட்டாப்லையா. ஆனால் உங்கள் கண்ணுக்கு அப்படி இருக்கலாம், எங்கள் கண்ணுக்கு ஹீரோனு கலையாக இருக்குது, ரொம்ப கலையாக இருக்குது. இந்த மாப்பிள்ளை பார்ப்பாங்க நம்ம ஆளுக்கு இருபத்தி வயசில் பார்ப்பாங்க. பையன் பையன் போவான், மாப்பிள்ளை பார்க்க போவான். போனால் பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் உயரம் கம்மி அப்படின்ட்டு வந்துடுவான். அப்புறம் இருபத்தெட்டு வயசில் போய் பொண்ணு பார்ப்பான், அந்தளவுக்கு கலர் இல்லை அப்படின்னு வந்துடுவான். அப்புறம் முப்பது வயசில் காட்டுவாங்க, இப்போ பார்ப்பான், இல்லை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் குண்டாக இருக்குது அப்படின்னு வந்துடுவான். இப்படியே போயிட்டுருக்கும். முப்பத்தி வயசுக்கு மேலே இவனை பொண்ணு வாக்கு கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா வய மாப்பிள்ளை வயசு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சா கூப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொண்ணை பார்க்கும்போது அப்போ என்ன மனநிலை வரும்னா, ஏதோ பொண்ணு கிடைச்சா போதும் அப்படி நில நிலம் வரும் வரும்போது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு உட்காருவார், பொண்ணு வரும், அது வரும்போது ஓகேன்றாப்புல. அது மாதிரி முப்பத்தி எட்டு வயசில் பொண்ணு பார்த்த கதை தான் நம்ம தில் நட்ராஜ் கதை. இன்னும் ஒரு அது கொஞ்சம் அந்த ரொம்ப பாதிப்பில் இருக்கார். இந்த படத்துக்கு வெற்றிக்கு அப்புறம் தான் ஓஹோ அப்படின்ட்டு அவருக்கு அது கூட பிரச்சனை இல்லை. கிளைமாக்ஸில் நம்மளை வந்து பொண்ணு காப்பாற்றிருச்சே. ஏ உலகத்தை காப்பாற்றுற பொண்ணுதாயா, நம்மளை பத்து மாதம் சுமந்து பெற்று உலகத்தை கொண்டு வந்ததே பொண்ணு தான். பொண்ணை விட ஒரு ஒரு ஆணை நேசிக்க முடியாது. மனைவி விட ஒரு அக்கறை வந்து வேறு எந்த பொண்ணுக்கும் இருக்காது. அக்கா தங்கச்சி மாதிரி பாசம் வேறு எங்கேயுமே இருக்காது. எல்லாத்துலேயும் பெண்கள் தான். அதனால் பெண்கள் காப்பாற்றுனா அது இங்கே பாக்கியமாக நினைங்க முதல்ல. அப்புறம் இந்த படம் மச்சினிச்சி மச்சினிச்சி வச்சுக்கலாமா? ஏயா ஏன் மச்சினிச்சி மச்சினிச்சின்னா கட்டிக்க வேண்டியானே, அதுன்னு வச்சுக்கிறியே. தமிழ்நாட்டு நிறையா பேருக்கு இது வச்சுக்கிறதுல தான் போதை. ஆ கட்டிக்கிறது ஒன்று, அப்புறம் வச்சுக்கிறது ஒன்று. அது மாதிரி யார் கவிஞர் அது?
இந்த பாலா சார் தான் எழுதுனது.
அதான்
ஆ
டைரக்டர் இந்த வேலை பண்ணுவாங்க. அவர் ஹீரோயினி ஒரு ஹீரோ, மச்சினிச்சி மச்சினி கூப்பிட்டு தப்பே இல்லை. வச்சுக்க வேணான்னு அர்த்தம், கட்டிக்கிட்டு வச்சுக்கோங்க, ஓகேயா? அப்புறம் இந்த படத்தில் அப்புறம்
சார், ஹீரோ சார் ஏதோ டவுட் கேட்குறாரு.
ஒன்று வச்சே சமாளிக்க முடியல, இன்னொன்னா.
இது பாருங்க, அது ஒன்றே சமாளிக்க முடியலையா? ஐயோ அதெல்லாம் பழகி போகும்ப்பா உங்களுக்கு. இங்கெல்லாம் மூணு நாள்லாம் வச்சு சமாளிச்சுக்கிட்ட போய் க கற்றுக்குங்க.
சிவசம்போ டைட்டில். நான் சுந்தர்சிக்கு வாழ்த்து நன்றி சொல்லணும். நான் அண்ணன் சொன்னார், அதான் அங்கே பெருந்தன்மை, பெரிய இயக்குனர் ஏன் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா ஒன்று கே கொடுத்துட்டாருங்க. ஒரு டைட்டிலையோ ஒரு கதையோ யாராவது கேட்டு உடனே கொடுத்து கொடுக்குறாங்கன்னா அவங்க உண்மையான திறமைசாலின்னு அர்த்தம். ஒரு டைட்டில் தான், இதை விட்டு எனக்கு ஒன்றுமே வழி இல்லை அப்படின்னா உனக்கு ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். எனக்கு இந்த கதை இந்த கதை போச்சுன்னா சில கதையெல்லாம் நம்ம நம்ம நினைக்கிற ஒன்று வரும். ஐயோ என் கதை போச்சுன்னு உட்காந்திங்க வாழ்க்கை முடங்கி போயிடும். ஒன்று போனானையா நான் திங்க் பண்ண முடியும் அப்படின்னா வரும். உண்மையான கற்பனையாளன், உண்மையான திறமைசாலி ஒரு கதையிலையும் ஒரு டைட்டிலும் முடங்க மாட்டான். அதனால் சுந்தர்சிக்கு வந்து இதில் வந்து நம்ம நன்றியை சொல்லிக்கணும். இந்த சிவசம்போ அப்படிங்கிறது திருவண்ணாமலை என்னோடய படம். என்னோடய படம் வந்து தெலுங்கில் ரீமேக் ஆச்சு சார், டப்பிங் ஆச்சு டப்பிங் ஆச்சு. டப் பண்ணும்போது தெலுங்கில் அந்த படத்துக்கு பேர் சிவசம்போ, நல்ல ஹிட்டு. ஆமாம், இப்போ அந்த நான் கூட ஃபஸ்ட்டு ஃபோனில் சொன்னாங்க சிவசம்போ படத்துக்கு ஆடியோ ரிலீஸ் வந்துருங்க சார்ன்ட்டு. நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கல. பகவதி படா டைரக்டர் சிவசம்போ, நான் கூட ஆன்மீகம் கலந்துருக்கும் போல இருக்குது அப்படின்னு ஓ ஓகேன்ட்டேன். இங்கே வெறும் பெண்ணிகமாக இருக்குது. அதுவும் பார்த்தா அந்த மச்சினிச்சி மச்சினிச்சி பாட்டில் அது கேமராமேனோட டேஸ்ட்டாக டேரக்டர் டேஸ்ட்டான்னு தெரில. ஹீரோனுக்கு ஃபேஸை க்ளோஸில் கட்டின விட தொப்புல கட்டினது அதிகம். திரும்ப சாங் கூட போட்டு பாருங்கள், அங்கங்கே தான் ஹீரோயின் முகம் தெரியுது. அப்புறம் ஃபுல்லாக இதில் வேறு பச்சை வந்தி வேறு தொப்புள்ள பம்பரை விட்டுருக்காங்க, ஆம்லெட் போட்டிருக்காங்க. முதல்ல ஒரு பச்சை வந்தி விடுறாருங்க, அது என்ன டெஸ்ட்னு தெரியல எனக்கு. ஆ ஒரு பச்சை வந்தி விட்டு என்னென்னா தொப்புல போனால் பச்சை வந்தி நிறம் மாறுதா, அந்த பொண்ணு கலருக்கு மாறுதா மாறலையா? அது மாறல. அது வந்து மரத்தில் மாறும், வயிற்றுல எப்படி மாறும்? அது தன் மறந்துருக்கும், தன் குணத்தையே மறந்துருக்கும், மற மறந்துருச்சு. அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம். ஆ அதனால் இந்த சிவசம்போன்னு நான் வந்து அப்படி நினச்சிருந்தேன், ஒரு ஆன்மீகம் அப்படின்ட்டு. இப்போலாம் அப்படி கதை டைட்டில் வைக்கிறதே கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. இப்போ சிவசம்போ, ஓம் சக்தி, முருகா இவ்வளோ வச்சுங்களே டைரக்டர் சங்கியோன்றாங்க, சாமி பேராக்கிறானுங்க. இப்போ அப்படி ஆகிப்போச்சு இப்போ உலகத்தில். இப்போல்லாம் இப்போ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அப்போ எடுத்துட்டார் அண்ணாமலைன்ட்டு. இப்போ எடுக்க முடியுமா? அண்ணாமலை பேர் வைக்க முடியுமா? ஓ அண்ணாமலை பேர் வச்சுருக்காரு, ஓ இவர் அந்த கட்சியோ ஒரு சங்கியோ அப்படின்வாங்க. இதுக்கப்புறம் அண்ணாமலை பேர் வைக்க முடியாது. திருவண்ணாமலை வைக்கிறது டவுட்டு தான் நம்மளுக்குலாம். அனிமே அந்தளவுக்கு நூறு அண்ணாமலை மேலே வந்துட்டாரா, அது ஏற்பட்டு சிக்கலாகி போச்சு இப்போ. இந்த சிவசம்பு, அண்ணாமலை, அருணாச்சலம், படையப்பா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் சிவசம்புன்னு பேர் வச்சாலும் நம்ம வந்து ஆன்மீகம் நினச்சோம், இருந்தாலும் நல்ல விஷயம் டைரக்டர் சொல்லியிருக்காரு. பெண்கள் பெண்கள் நம்ம நினச்சிக்கிட்டோம், பெண்கள் வந்து இன்றைக்கி விடுதலை கிடச்சிருச்சு, பெண்கள் வந்து இன்றைக்கி ஆணுக்கு நிகராக வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்தியா சுதந்திரம் அடைச்சிருச்சு, இந்தியா ஒரு சுதந்திர நாடு என்பது எவ்வளோ ஒரு பொய்யோ. சுதந்திரம் அடைச்சிருச்சு, சுதந்திரம் கொடுத்துட்டான், நாம சுதந்திரமாக இருக்குமா? அதே மாதிரி பெண்கள் விடுதலை அப்படி தான். பெண்கள் விடுதலை நம்மளும் சொல்லிக்க வேண்டியதான், அவங்களுக்கு விடுதலை இல்லை. அன்னைக்கு காந்தி காந்தியடிகள் சொன்னார், சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் காந்தியடிகள் என்ன சொன்னார்? என்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு பெண்ணு நகையெல்லாம் போட்டுட்டு தனியாக போகிறாங்களோ, தனியாக போய் அவங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லையோ, அன்னைக்கு தான் நம்ம நாடு உண்மையாக சுதந்திரம் அடைச்சிருந்தார். இன்றைக்கி நைட்டு ஒரு பொண்ணு நகையெல்லாம் போட்டு தனியாக போச்சுன்னா நகையும் போச்சு, கற்பும் போச்சு. அன்னைக்கே நகை தான் போயிடுச்சு, இன்னைக்கு கற்பும் போயிடும். ஆனால் இன்றைக்கி நம்ம சொல் நம்ம சொல்லிக்கிருக்கோம், பெண்கள் பெண்கள் தூக்கி கொண்டாடிக்கிறோம். இன்றைக்கி நா நாகரிகம் பெருக பெருக படிப்பு அறிவுலாம் கூட கூட அன்னைக்கு இருந்ததை விட இன்றைக்கி பெண்கள் நிலைமை மோசமாக இருக்குது. அதை நம்ம ஒத்துக்கணும். அந்த விஷயத்தை தான் நம்ம இயக்குனர் பகவதி பாலா கூடியிருக்கிறாரு. இந்த பாட்டு ஒன்று வந்துச்சு, புரட்சி பெண்ணே புதுமை பெண்ணுன்ட்டு. ஆ கவிஞர் நல்ல வரிகள் சூப்பராக இருந்தாங்க. ஆமாம் மேடம், உங்கள் பேர்? கவிதா. கவிதா குப்புசாமி. ஒரு வரிகள் அப்படியே பெண்ணினத்துக்காக எழுதப்பட்ட ஒரு வரி, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. எனக்கு அந்த பாட்டை பார்க்கும்போது புதுமை பெண் படம் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் இயக்கிய புதுமை புதுமை பெண் படத்தில் ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே, காலதேவனின் தர்ம எல்லைகள் மீறுகின்றதோ போட்டார். அந்த எஃபெக்ட் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த பொண்ணு க்ளோஸ்அப்பு, நிறைய க்ளோஸ்அப் யூஸ் பண்ணி இந்த மச்சிச்சு மச்சிட்டு க்ளோஸ்அப் போடல, அதை இங்கே ஈக்குவல் பண்ணிட்டார். இங்கே க்ளோஸ்அப் தான் எல்லா ஆங்கிளும் இந்த முறைக்கு இந்த பொண்ணு ரஜினா. ரஜினாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து கதாநாயகன் நம்ம தில் நடராஜுக்கு அடுத்த படத்தில் இன்னும் நல்ல ஒரு இளம் கதாநாயகர்கள் ஒரு மன்மத லீலைன்னு படம் டைட்டில் வச்சுட்டு ஒரு படம் எடுங்க, அப்போ தான் ஒரு திருப்தி அடைவார். ம பகவதி பாலா அந்த மன்மத லீலை டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பஞ்சு பொண்ணுகளை போட்டு படம் எடுத்து விடுங்க அப்படியே.
ஐயோ சார், நீங்க வேற. சார், நான் சொல்ல வந்தது வேற, அது டைலாக் மாறிடுச்சு.
ஆமாம், இல்லை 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 என்ன நினச்சிட்டு அதை வச்சு சொல்ல வந்தது இல்லை.
ஆ இல்லை சார், டைலாக் மாறிடுச்சு.
ஆ சரி, ஓகே ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. அடி இருக்கு இருக்கு. கல்யாணம் ஆச்சா?
ஒய்ஃபே இருக்காங்களா சார்?
நைட்டு கொஞ்சம் நோட் பண்ணிக்கோமா. ஆ முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஃபீல் பண்ணியிருக்காரு, நோட் பண்ணிக்கங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். பகவதி பாலா பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்வுனாங்கல்ல, இது வரைக்கும் பதினாறு படம் பண்ணிட்டார். இன்னும் நிறைய படங்களை பெற்று டைரக்டர் ராமானந்த சாருடைய பேர் அடிக்கடி.